வணக்கம் மக்களே, நான் உங்க Vellore NKR. International financial service IFS அதோட ஸ்கேம் கடந்த 20 வருஷத்துல தமிழ்நாட்டில் நடந்த ஒரு மிகப்பெரிய நிதி நிறுவன மோசடி அப்படின்னு சொல்லலாம். இந்த IFS scam வேலூரை மையமா வச்சு நடந்தது. ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா 80,000 கோடின்னு சொன்னாங்க, 50,000 கோடின்னு சொன்னாங்க. ஆனா வந்து சமீபத்துல ஒரு 5400 சொச்சம் பேர் வந்து வழக்கு கொடுத்துருக்காங்க, நாங்க ஏமாந்துருக்கோம் இந்த நிதி நிறுவனத்துல அப்படின்னு சொல்லிட்டு. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த வழக்கு இப்ப என்ன நிலையில இருக்கு, அதனுடைய அப்டேட்ஸ் என்ன அப்படின்றத நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அதோடைய தொடர் அப்டேட்ஸ் வந்து நம்ம சேனல்ல மட்டும்தான் பிரத்யேகமா பார்த்துக்கிட்டு வரோம். அந்த இப்போ தொடர்ச்சியா வந்து சில விஷயங்கள், சில நகர்வுகள் சோர்ஸ் மூலமா நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன்ஸா வந்திருக்கு. அதை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புறேன். இந்த பதிவுல முக்கியமா IFS உடைய வழக்கு, அதாவது இந்த மோசடி வழக்கு அப்படின்னு தனியா நடக்குது இல்லையா, அதை வந்து தனியா பார்க்கணும். அதை தாண்டி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணத்தை ரெக்கவர் பண்ணக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டி அதை வந்து நம்ம தனியா பார்க்கணும். ஏன்னா இது ரெண்டுத்தையும் வந்து நம்ம சேர்த்து வச்சு பார்க்க முடியாது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு பணம் எப்ப திரும்ப கிடைக்கும் அப்படின்ற ஒரு கேள்விதான் வந்து எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பிரதானமான ஒரு கேள்வி. ஸோ இந்த வழக்குல குற்றவாளிகள் நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கப்பட்டு, அதாவது இப்ப வந்து ஜனார்த்தனன் முக்கியமான MD வந்து கைது செய்யப்பட்டாரு. ஜனவரி 31, 2025 கைது செய்யப்பட்டார். அதற்கு பிறகு மேலும் 3 MDs வந்து தலைமறைவா இருக்காங்க. சில முக்கியமான லீடர்ஸ், ஏஜென்ட்ஸ் இவங்கெல்லாம் தலைமறைவா இருக்காங்க. பலரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்ப ஜெகன் மாதிரியான ஆட்கள்லாம் உள்ள இருக்காங்க. ஜனார்த்தனன் இப்ப கஸ்டடியில இருக்காரு, உள்ள இருக்காரு. ஸோ இதை தாண்டி இந்த வழக்கு என்ன ஆகும், இந்த வழக்கு முடிஞ்சாதான் இந்த மக்களுக்கு வந்து பணம் திரும்ப கிடைக்குமா, வழக்கு முடிஞ்சா பணம் திரும்ப கிடைக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியே வந்து எல்லாருக்குமே இருக்கும். நம்ம வந்து இந்த வழக்குல பாதிக்கப்பட்டவர்களுக்கு சில நம்ம சேனல் மூலமா, தமிழ்நாடு இளைஞர் கட்சி மூலமா, இல்லை என்னுடைய தனிப்பட்ட முயற்சியின் மூலமா சில உதவிகள் செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் முன் வந்து சில ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம வாழ்க்கையில எடுத்து வைக்கக்கூடிய சில ஸ்டெப்ஸ்லாம் வந்து கரெக்டாக தான் போறோமா, சரியான வழியில போறோமா அப்படின்றத அடிக்கடி நம்ம செக் பண்ண வேண்டியது நம்ம கடமை. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது அது சரியா இருந்தது அப்படின்னா அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய பூஸ்டா இருக்கும். அப்படி நம்ம ஒரு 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 சைட்ல வந்து ஒரு முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருந்தோம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்க பணத்தை திரும்ப கொடுங்க, குற்றம் செய்தவர்களை நீங்க தண்டிக்கிறது, அதனுடைய விசாரணை எல்லாம் தனியா போகட்டும், இந்த வழக்குடைய விசாரணைகள் தனியா போகட்டும். நீங்க இந்த வழக்குல சீஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய, ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய அமௌண்ட்டா இருக்கட்டும், இல்லைன்னா அசையும் அசையா சொத்துக்கள், இது எல்லாமே இருக்கு இல்லையா. இந்த IFS ரிலேட்டடா நீங்க சீஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய சொத்துக்கள், பறிமுதல் பண்ணி வச்சிருக்கக்கூடிய பொருட்கள், இதெல்லாம் இருக்கு இல்லையா. இதெல்லாம் ஏலம் விட்டோ இல்ல அந்த பணங்களை எல்லாம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, வழக்கு கொடுத்தவர்களுக்கு, உண்மையிலேயே பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுபவர்களுக்கு நீங்க திரும்ப கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எடுக்கணும். அதுக்கு வந்து யாரு அழுத்தம் கொடுப்பா அப்படின்ற மாதிரி, பூனைக்கு யார் மணி கட்டுறதுன்ற மாதிரி நம்ம ஒரு ஸ்டெப்ஸை வந்து எடுத்திருந்தோம். ஸோ அது சம்பந்தமாக பாதிக்கப்பட்டவர்கள் உங்க விருப்பம் இருந்ததுன்னா எனக்கு மெயில் ஐடி நான் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்க மெயில் அனுப்புன்னு சொல்லி தான் நிறைய பேர் மெயில் அனுப்பியிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் லாட் வந்து சென்னையில் ஆல்ரெடி முன்னாடி மெயில் அனுப்பிச்சவங்களுக்கு, சென்னையில் இருக்கிறவங்களுக்கு நம்ம அவங்க கைட் பண்ணி அவங்க வந்து அட்வொகேட்டை போயிட்டு அதனுடைய ப்ராசஸை வந்து ஓரளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் பாசிட்டிவ் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன விஷயம் அப்படின்னா, இந்த அக்கௌண்ட்ல ஃப்ரீஸ் பண்ணி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மோசடி பணம், அவர்களுடைய சொத்துக்கள், இது எல்லாமே ஒரு லீகலான ஒரு அக்கௌண்ட்டுக்கு மாற்றப்பட்டது அப்படின்னா அது வங்கி மூலமா அதுக்கு வட்டி மட்டுமே பல கோடிகள் வரும் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். அதை செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பா இதை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணத்தை ரெக்கவர் பண்ணி கொடுக்கும்போது மேலும் உதவியா இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். அந்த ஒரு ஸ்டெப்பு இப்ப நடந்திருக்கு அப்படின்ற விஷயம் தான் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவான ஒரு விஷயம். ஆமாங்க, ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த சொத்துக்களை ஜட்ஜுடைய, அதாவது கோர்ட்டுடைய அக்கௌண்ட்டுக்கு மாத்தி இப்போ வந்து ஒரு பக்கம் வந்து அது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. மேலும் அடுத்த கட்டமா பாதிக்கப்பட்டவர்களுக்கு பணம் திரும்ப கொடுக்கறது. நான் ஏற்கனவே சொன்னேன், இது மிகப்பெரிய long process, time taking process தான். முக்கியமா அட்வொகேட் கிட்ட இருந்து வந்த ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், இடி சைட்ல அவங்க ப்ரெஷர் கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்த ஃபீட்பேக் என்ன அப்படின்னா, இடியில அவங்களுக்கு போதுமான மேன் பவர் இல்லை, இந்த சொத்துக்களை ஜப்தி பண்றதுக்கு, அதை ஏலம் விடுறதுக்கு, அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்டவர்கள் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்களா, அவங்க எந்த சோர்ஸ்ல பணத்தை முதலீடு பண்ணியிருக்காங்க, எவ்வளவு ரிட்டர்ன்ஸ் வாங்கியிருக்காங்க, உண்மையிலேயே இவர்கள் பேர்ல இவங்க போட்டது உண்மையான பணம் தானா, இல்ல கருப்பு பணமா, இல்ல ஃபோர்ஜரி ஏதாவது பண்றாங்களா அப்படின்ற இந்த தகவல்கள்லாம் விசாரிக்கிற விஷயங்கள் இருக்குல்ல, இது வந்து ஒரு மிகப்பெரிய லாங் ப்ராசஸ். இதுக்கு வந்து பெரிய மேன் பவர் தேவைப்படுது இடிக்கு. அரசியல் பழிவாங்கல்கள், அரசியல் ரைடுகள், இதுக்கெல்லாம் போறதுக்கு மேன் பவர் கண்டிப்பா இருக்கும். மக்கள் தானே ஏமாந்துருக்காங்க, அதனால இந்த இடத்துல மேன் பவர் கொடுக்காம விட்டுட்டாங்களா இந்த வழக்குக்குன்னு தெரியல. ஆனா ரொம்பவுமே மந்தமான நிலையில தாங்க போகுது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஜனார்த்தனை கைது செய்து கிட்டத்தட்ட 6 மாத காலம் ஆயிடுச்சு. அவர்கிட்ட இருந்து விசாரணை அமைச்சு விசாரணை நடத்தி அவங்க கிட்ட இருந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்த்தோம். இது வரைக்கும் பண்ணல. அது எந்த நிலையில இருக்கு, எம்டிஸ்லாம் எப்போ அரெஸ்ட் பண்ணுவாங்க, நான் பெயிலபிள் வாரண்ட்லாம் ஒரு ஒரு 15 நாளுக்கும் வந்து வாய்தாவை தள்ளி போட்டுட்டு இருக்காங்களே, அதுல என்ன நடவடிக்கை எடுக்கும்? ஸோ இது எல்லாமே இடியுடைய விசாரணை அதனுடைய பேக்கப்லயே வந்து இருக்கு. ஸோ எல்லாமே அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கும்போது யாராவது ஒருத்தர் புஷ் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்றது தான் நம்ம அட்வொகேட் மூலமா மூவ் பண்ணோம். ஸோ ஆல்ரெடி நம்ம பேசினவங்க, அட்வொகேட் போனவங்க, அவங்க ஒரு சைடு வந்து ஃபாலோ அப்ல இருக்காங்க. அந்த நிறைய பேர் மெயில் அனுப்பிச்சிட்டு உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணல, கால் பண்ணலன்னு சொல்லியிருந்தீங்க. இது வரைக்கும் லாட் லாட்டா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு பிரிச்சு பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இந்த வாரமே மொத்த பேரையும் ஒரே ஒரு லாட்டா எடுத்து நம்ம பேசி அவர்களுக்கான கைடன்ஸை கொடுக்க போறோம். ஸோ என்னுடைய கால் வரும், மெசேஜ் வரும், நீங்க வெயிட் பண்ணுங்க. இது நாள் வரைக்கும் இவ்வளோ நாள் கால தாமதம் ஆனதுக்கு என்னுடைய பர்சனல் ரீசன்ஸும் இருக்கு. அண்ட் then இந்த IFSல அடுத்து என்ன ஒரு பாசிட்டிவா நடக்குது அப்படின்றத பார்க்கறதுக்காக நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இப்போ இந்த ஒரு காலகட்டம் சரியா இருக்கும்னு நான் நம்புறேன். உங்களுக்கான அடுத்த கட்ட அப்டேட்ஸ் கண்டிப்பா நம்ம சேனல்ல வரும். இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் then முக்கியமா இதுல வழக்கு கொடுத்தவர்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு நம்பர் வந்திருக்கும், அந்த நம்பர், அண்ட் then இதுல முதலீடு பண்ணவங்க அதற்கான ப்ரூஃப், நீங்க அந்த முதலீடு பண்ணதுக்காக அவங்க கொடுத்தாங்க இல்லையா டிரான்சாக்ஷன் ப்ரூஃப் ஒன்று, அதுக்கப்புறம் அவங்க கொடுத்த சர்டிஃபிகேட், அண்ட் then bond, இந்த மாதிரியான விஷயங்கள், செக் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒரு எவிடன்ஸ்.
நீங்க ரிட்டர்ன்ஸ் வாங்கியிருப்பீங்க இல்லையா, அதுக்கான ஒரு எவிடன்ஸ் வந்து நீங்க ரெடியா வச்சுக்கணும். இதுல ஏதாவது நீங்க ஃபோர்ஜரியோ இல்ல ஏதாவது ஏமாற்றுறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபட்டீங்க அப்படின்னா கத்தி உங்க பக்கம் திரும்புறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதை நான் முதல் பதிவுல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க லீகலா பண்ணியிருந்தீங்க, லீகலா உண்மையா ஏமாந்துருந்தீங்க, நீங்க இன்னசென்ட் அப்படின்னா, நீங்களும் விக்டிம் அப்படின்னா உங்களுக்கான நியாயம் கண்டிப்பாக பெற்றுத்தரப்படும். கொஞ்சம் காலதாமதம் எடுத்தாலும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். ஆனா நீங்க இதுலயும் ஏதாவது பேராசைப்பட்டு ஏதாவது ஏமாத்தணும், இல்ல பொய்யை மறைக்கணும், இல்ல மாத்தி சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகுன்றதை நான் திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் எங்ககிட்ட கொடுக்குற ஒரு இன்ஃபர்மேஷன் ஒன்றா இருக்கு, அட்வொகேட் கிட்ட போகும்போது அவங்க கிட்ட வேற மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் போகுது. ஸோ இந்த மிஸ்மேட்ச் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா நீங்க சிக்கல்ல மாட்டுவீங்க. கூடிய விரைவில் இன்னும் சில பாசிட்டிவ் அப்டேட்ஸ் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் IFS update update கேட்டுட்டு இருக்கீங்க. அந்த வழக்கு 15 நாட்களுக்கு ஒரு முறை வாய்தாவாக போய்க்கொண்டுதான் இருக்கும். அது எத்தனை வருடங்கள் ஆனாலும். 2022 ஜூன் மாசத்துல தொடங்கின இந்த பிரச்சனை இப்போ நம்ம 2025 ஜூன் மாசத்துல இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட 3 வருடங்களை கடந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வழக்கு இப்போ முடிஞ்சிரும், அப்போ முடிஞ்சிரும் அப்படின்னு நம்மளுக்கு எப்பவுமே டைம் சொல்ல முடியாது. ஆனால் நமக்கு வழக்கு கொடுத்தவர்கள் அவங்களுக்கு ரிகவர் பண்ண வேண்டிய அமௌண்ட்டை விட இவங்க சீஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அமௌண்ட் அதிகம். அதனால நேர்மையா சின்ன சின்ன அமௌண்ட்டாக போட்டு நிறைய ஏமாந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, இஎம்ஐ கட்டிக்கிட்டு, லோன் கட்டிக்கிட்டு, வட்டி கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய கஷ்டப்படுற நடுத்தர அடித்தட்டு மக்களுக்கு இது உதவியா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்கள் VELLORE NKR.